வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, பலம் பெறுவதற்கு நம்ம என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். சிறுநீரகங்கள் மிக முக்கியமான உறுப்பு. ஏன்னா உடலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை வந்து வெளியேற்றுவதில் சிறுநீரகங்கள் முக்கிய பங்கு வகிக்குது. ஆனால் தற்போதைய ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் உணவு முறை மற்றும் வாழ்க்கை முறை காரணங்களால் மக்களுக்கு சிறுநீரக பாதிப்பு வந்து ஏற்படுது. உலகளவில் மக்கள் தொகையில் சுமார் பத்து சதவீதம் பேர் வந்து நாள்பட்ட சிறுநீரக நோயால், சிகேடி அந்த நோயால் பாதிப்படைகிறாங்க அப்படின்றத ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான மக்களில் இந்த பிரச்சனைகளால் இறக்குறாங்க அப்படின்றதையும் மருத்துவ நிபுணர்கள் அவங்களுடைய அறிக்கைகளில் குறிப்பிடுறாங்க. சிறுநீரகங்கள் தான் உடலுக்கு தேவையான தாது உப்புக்கள், சத்துக்களை பிரித்து கழிவுகளை மட்டும் சிறுநீராக உருவாக்கி வெளியேற்றுது. எனவே ஒவ்வொரு ஒவ்வொருவரினுடைய சிறுநீரகமும் பாதிக்கப்படும் போது ரத்தத்தில் கழிவுகள் கலந்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு உறுப்பாக பாதிப்படைந்து நம்ம வந்து உயிரிழப்பு ஏற்படக்கூடிய அந்த அரிதிலும் அரிதாக மரணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் போகாமல் சிறுநீரகத்தை பலமாக வைத்துக் கொள்வதற்கு சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய ஹெல்த் நியூஸ் தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். காலிஃப்ளவர் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா சிறுநீரகம் நமக்கு பலமாக இருக்கும். காலிஃப்ளவரில் ஃபோலேட், நார் சத்துக்கள் போன்றவை இருக்கிறதால சிறுநீரக ஆரோக்கியத்தை காப்பாற்றுவதற்கு இது ஹெல்ப் பண்ணும். காலிஃப்ளவரில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து சிறுநீரகம் ஆரோக்கியமாக செயல்படுவதற்கு ஹெல்ப் பண்ணும். சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் சோடியம், பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் நுகர்வு ஆகியவற்றை குறைக்கிறதுக்கு முயற்சிக்கணும். ஸோ இந்த தாதுக்கள் வந்து இந்த சிக்கலை வந்து அதிகரிக்கும், சிறுநீரகம் சார்ந்த சிக்கலை அதிகரிச்சிடும். காலிஃப்ளவரில் இந்த தாதுக்கள்லாம் குறைந்த அளவு இருக்கிறத கூடிய ஒரு காய்கறியாக இது இருக்கிறதால ஸோ உருளைக்கிழங்குக்கு பதிலாக நீங்கள் காலிஃப்ளவரை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சிறுநீரக ஆரோக்கியத்தை வந்து உயர்த்துவதற்கான ஒரு சிறந்த வழியாக அது இருக்கும். முட்டைக்கோஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறுநீரகம் பலமாக இருக்கும். முட்டைக்கோஸில் பைட்டோ கெமிக்கல்ஸ்கள் வந்து நிறைந்திருக்கு. இது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்கள் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடி ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். எனவே இது சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு சிறந்தது இந்த முட்டைகோஸ். இது தவிர முட்டைகோஸில் vitamin K, vitamin B twelve, vitamin B six, folic அமிலம், நார் சத்துக்கள் எல்லாமே இருக்குது. இதில் பொட்டாசியம் குறைவாக இருக்கிறதால இது ஒரு சிறந்த டயாலிசிஸ் சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்லலாம். முட்டைகோஸினுடைய வளமான ஊட்டச்சத்து கலவை ஆரோக்கியமான சிறுநீரகங்களுக்கு மட்டும் இல்லாமல் மற்ற உறுப்புகளினுடைய ஆரோக்கியமான செயல்முறையும் பாதுகாப்பதற்கு ஹெல்ப் பண்ணும். பூண்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிறுநீரகங்கள் பலமாக இருக்கும். பூண்டுல சோடியம், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் போன்ற தாதுக்கள் இருக்குது. இது ஒரு அற்புதமான அலர்ஜி எதிர்ப்பு உணவு, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஃபுட்டு. இது வந்து கொழுப்பை, நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பை வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். உடலில் தடையற்ற இரத்த ஓட்டத்தை வந்து நமக்கு கொடுக்கும். சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் இது ஒரு சிறந்த உணவாக பூண்டு இருக்கும். கழிவு நீக்க வேலையை மிக சிறப்பாக செய்யும். வெங்காயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் சிறுநீரகம் பலமாக இருக்கும். வெங்காயத்தில் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ், இந்த மாதிரி விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, மேங்கனீஸ் சத்தெல்லாம் நிறைந்திருக்கு. இது வந்து நம்மளுடைய குடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். வெங்காயத்தில் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. இது வந்து சிறுநீரகங்களை சுத்தம் செய்யும். கொழுப்பு, புரதங்கள் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகளை வந்து வளர்ச்சிதை மாற்றுவதற்கு உதவக்கூடிய கனிம குரோமியத்தை வெங்காயம் கொடுக்கும். எனவே வெங்காயத்தை பச்சையாகவோ அல்லது சமைத்து உட்கொள்ளும் போது ஆரோக்கியமான சிறுநீரகத்தை நம்மளால் பராமரிக்க முடியும். பீட்ரூட் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா சிறுநீரகம் நமக்கு பலமாக இருக்கும். பீட்ரூட் வந்து ரத்த ஓட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்கும் உடலில் பிபி என்று சொல்லக்கூடிய அந்த பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தத்தை வந்து பராமரிக்கிறதுக்கும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த பீட்ரூட்டில் வந்து vitamin B six, vitamin K இருக்குது. இது ரெண்டுமே ஆரோக்கியமான சிறுநீரக செயல்பாட்டிற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த கழிவு நீக்க வேலையை மிக சிறப்பாக செய்யும். உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து நமக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளையும் சிறுநீரகங்கள் வழியாக நமக்கு வெளியேற்றிடும். முள்ளங்கி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிறுநீரகங்கள் பலமாக இருக்கும். முள்ளங்கியில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கு. இதில் பொட்டாசியம், பாஸ்பரஸ் வந்து குறைவாக இருக்குது. எனவே முள்ளங்கியை சமைத்து சாப்பிடுவது நமக்கு கூடுதல் சிறுநீரக ஆரோக்கியத்தை வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ அதனால் முள்ளங்கி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சிறுநீரகத்தை பலமாக பாதுகாத்துக்கலாம். வெள்ளரிக்காய் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா சிறுநீரகம் நமக்கு பலமாக இருக்கும். வெள்ளரிக்காயில் தொண்ணூறு சதவீதம் வந்து நீர் சத்து இருக்குது. ஒரு சிலர் தொண்ணூத்தாறு சதவீதம் நீர் சத்து இருக்குன்றதையும் குறிப்பிடுவாங்க. வெள்ளரிக்காய்களை தவறாமல் உட்கொள்ளும் போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை சிறுநீர் வழியாக நம்மளால் வெளியேற்றிக்கலாம். உடலில் இருக்கக்கூடிய யூரிக் அமிலத்தினுடைய அளவை இது வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சிறிய சிறுநீரக கற்களை வந்து கரைக்கிறதுக்கு வெள்ளரிக்காய் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ kidney ஸ்டோன்ஸ் கொஞ்சமாகவே இருக்குது அப்படின்னா அந்த ஆரம்ப கட்ட சிறுநீரக கற்களை கரைக்கிறதுக்கு வெள்ளரிக்காய் ஹெல்ப் பண்ணும். சிவப்பு மிளகாய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சிறுநீரகங்கள் பலமாக இருக்கும். சிவப்பு மிளகாய் வந்து குறைந்த பொட்டாசியம் கொண்ட ஒரு காய். இதில் vitamin A, vitamin B six, vitamin C, vitamin அப்புறம் நிறைய விட்டமின்கள் இருக்குது. நார் சத்து இருக்குது, ஃபோலிக் அமிலமெல்லாம் இருக்குது. இது வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுவதற்கு ஹெல்ப் பண்ணும். சிறுநீரகங்கள் வழியாக வெளியேற்றி சிறுநீரகத்தினுடைய செயல்பாட்டிற்கு சிவப்பு மிளகாய் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஆப்பிள் பழம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிறுநீரகம் நமக்கு பலமாக இருக்கும். ஆப்பிள் வந்து சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவாக இருக்கிறதுக்கு காரணம் ஆப்பிளில் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அழற்சி எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. ஸோ இது வந்து நாள்பட்ட சிறுநீரக அழற்சி அந்த இதெல்லாம் க்யூர் பண்ணிடும். சிறுநீரக ஆரோக்கியத்தை பராமரிக்கும். ஆப்பிள் வந்து சிறுநீரக பாதையினுடைய நோய் தொற்றை வந்து பராமரிக்கும். ஸோ அதை க்யூர் பண்ணும். அதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் சிறுநீரக தொற்று பாதையில் ஏற்படாமல் பாதுகாக்கும். சிறுநீரக கற்களினுடைய அபாயத்தை ஆப்பிள் பழம் வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கிரான்பெரி இந்த பழத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிறுநீரகம் நமக்கு பலமாக இருக்கும். கிரான்பெரியில் ப்ரோ ஆந்தோசைனின் எனப்படக்கூடிய பைட்டோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. இது நம்முடைய சிறுநீர் பை மற்றும் பாதைகளினுடைய அந்த சிறுநீர் பாதையினுடைய உள்புறத்தில் பாக்டீரியா தொற்று ஏற்படாமல் தடுக்கும். சிறுநீரக நோய் இருக்கிறவங்க சிறுநீரக பாதை நோய் தொற்றை வந்து வளர்ப்பதற்கான அதிக ஆபத்து இருக்கிறதால உங்களுடைய உணவுகளில் கிரான்பெரியை நீங்கள் சேர்க்கிறது நல்லது. ஸோ இது அந்த பிரச்சனையை க்யூர் பண்ணிடும். ப்ளூபெரி பழம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கும். ப்ளூபெரியில் ஆந்தோசைனின் எனப்படக்கூடிய பைட்டோ கெமிக்கல்ஸ்கள் இருக்குது. இந்த ப்ளூபெரிகளில் சோடியம், பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்றவையெல்லாம் குறைவாக இருக்குது. எனவே ப்ளூபெரி உங்களுடைய சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கான சிறந்த உணவாக இருக்கும். தர்பூசணி பழம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய சிறுநீரகம் வந்து உங்களுக்கு பலமாக இருக்கும். உடலில் இருக்கக்கூடிய செல்களை அழிக்கக்கூடிய ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு தர்பூசணி பழம் ஹெல்ப் பண்ணும். ஸோ தர்பூசணி வந்து லைகோபின் இருக்கிறது. இந்த லைகோபின் வந்து சிறுநீரகங்களுக்கு நல்லது. இது வந்து சிறுநீரக காயத்தை வந்து தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். நீர் சத்தை நமக்கு அளித்து உடலை எப்போதுமே ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக செயல்பட வைக்கும். ஸோ தேவையில்லாத அந்த நீர் சத்தை வந்து நமக்கு கழிவுகளாக மாற்றி சிறுநீரகங்கள் வழியாக வெளியேற்றிடும். முட்டையினுடைய வெள்ளை கரு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிறுநீரகம் பலமாக இருக்கும். முட்டையினுடைய வெள்ளை கரு சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. ஏன் அப்படின்னா முட்டையினுடைய வெள்ளை கருவில் அமினோ அமிலங்கள் மற்றும் புரதங்கள்லாம் இருக்குது. இதில் வந்து பாஸ்பரஸ் குறைவாக இருக்கிறதால இது சிறுநீரகத்துக்கு நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்குது. மீன் உணவுகள், ஸோ இந்த ஃபிஷ்ஷு ஃபுட்டு வந்து சிறுநீரகத்தை வந்து நமக்கு அது பலமாக பாதுகாக்கும். நம் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு மீன் உணவுகள் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா மீன்களில் வந்து உயர்தரமான புரோட்டீன், அந்த புரதமும் ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்களும் இருக்குது. இது வந்து வீக்கத்தை வந்து குறைக்கும். சால்மன் மீன், டுனா மீன் மற்றும் பிற குளிர்ந்த நீர் அதில் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ கொழுப்பமிலம் நிறைந்திருக்கக்கூடிய மீன்கள், கொழுப்பு மீன்கள், இது எல்லாத்தையுமே இது எல்லாமே நமக்கு சிறுநீரகத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த பிரச்சனையும் நமக்கு வந்து வரவிடாது. சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக பாதுகாத்துக் கொள்ளும். ஆலிவ் ஆயில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிறுநீரகம் பலமாக இருக்கும். ஆலிவ் எண்ணெயில் ஓலிக் அமிலம் காணப்படுது. இது சிறுநீரகத்தினுடைய இயல்பான செயல்பாட்டிற்கு உதவிகரமாக இருக்குது. ஆலிவ் எண்ணெயில் மோனோ நிறைவுற்ற கொழுப்புகள் வந்து இருக்கு. இது வந்து ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை தடுக்க உதவி பண்ணும். மற்ற எண்ணெய்களுக்கு பதிலாக நீங்கள் ஆலிவ் எண்ணெய் பயன்படுத்தும் போது புற்றுநோய் மற்றும் நீரிழிவு நோய் இது வருவதற்கான ஆபத்தை வந்து நீங்கள் குறைத்துக் கொள்ளலாம். ஸோ அதாவது பிபியும் வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், புற்றுநோயும் வந்து வராமல் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், சுகரையும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். குறிப்பாக வந்து சிறுநீரகம் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். தாவர அடிப்படையிலான பால் எடுத்துக்கொள்ளும் போது சிறுநீரகம் பலமாக இருக்கும். பால் பொருட்களில் அதிகளவு பாஸ்பரஸ், பொட்டாசியம் மற்றும் புரதம் காணப்படுது. பாஸ்பரஸ் உள்ளடக்கம் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்களில் எலும்புகளை பலவீனப்படுத்தக்கூடும். எனவே பாலை தவிர்த்து விட்டு தாவர அடிப்படையிலான பாலை பயன்படுத்தலாம். தாவர அடிப்படையிலான பால்னா பாதாம் பால், அரிசி பால், ஓட்ஸ் பால் இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிறுநீரக ஆரோக்கியத்தை இது மேம்படுத்தும். இது வந்து குறைந்த அளவு பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் தான் கொண்டிருக்கு. அதனால் இது சிறுநீரகத்தை பலமாக பாதுகாத்துக் கொள்ளும். ஸோ எந்த விதமான சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை, சிறுநீரக கற்கள், சிறுநீரக தொற்று, சிறுநீரகம் செயலிழப்பு இது மாதிரிலாம் இல்லாமல் சிறுநீரகத்தை பலமாக பாதுகாத்துக் கொள்வதற்கு கழிவு நீக்க மண்டல வேலையை மிக சிறப்பாக சிறுநீரகத்தை செய்ய வைக்கிறதுக்கு இந்த உணவுகள் உங்களுக்கு துணை புரியும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.